யாழ் மாநகர சபை யாருக்கு? யாழ் மாநகர சபையில் ஆட்சி அமைக்க போறது யார்? வீடா சைக்கிளா, சுமந்திரனா கஜேந்திரகுமாரா? இதுதான் இப்ப தமிழ் மக்கள் மத்தியில் கேட்கப்படுற மிக மிக முக்கியமான கேள்வியாக இருக்குது. இந்த கேள்விக்கான பதில்கள் என்னவாக இருக்கும் என்பதையும் எதெல்லாம் சாத்தியமாக இருக்கும் என்பதையும் இந்த காணொலியில ஆராய போறோம். தேர்தல் வந்து நல்லபடியா நடந்து முடிஞ்சது, எல்லா ரிசல்ட்டும் வெளியில வந்துட்டுது. இப்ப பிரச்சனை என்னன்னு சொன்னா ஒவ்வொரு சபைகளையும் வந்து அமைக்க போறது யாருன்றதான். ஒரு சில சபைகள்ல வந்து ஒரு சில கட்சிகள் அறுதி பெரும்பான்மை பெற்றிருக்குது, அதில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை, அவையெல்லாம் ஆட்சி அமைப்பினம். ஆனா அறுதி பெரும்பான்மை இல்லாமல் ஒரு தொங்கு பொறியில இருக்கிற சபைகள்ல வந்து யார் ஆட்சி அமைக்க போறதுன்றது மிக மிக முக்கியமாக தமிழ் மக்களால் கேட்கப்படுற ஒரு கேள்வியாக இருக்குது. இந்த எல்லா சபைகளுக்குள்ளேயும் மிக முக்கியமான ஒரு சபையாக யாழ் மாநகர சபை இருக்குது. எனவே யாழ் மாநகர சபையினுடைய அடுத்த மேயர் யார், துணை மேயர் யார், ஆட்சி அமைக்க போறது யார்? இந்த கேள்விகளுக்கான பதில்களை தேடாக்கு முதல் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் ஒன்றுக்கு என்னன்னு சொன்னா, யாழ் மாநகர சபை எல்லைக்குள்ள வந்து இருபத்தி ஏழு வட்டாரங்கள் இருக்கின்றன. இந்த இருபத்தி ஏழு வட்டாரங்களையும் வாக்களித்த மக்கள் வந்து மிக பெரும் ஒரு சவாலை, இரண்டு விதமான சவால்களை வந்து விடுத்திருக்கிறார்கள். அந்த இரண்டு சவால்களும் என்னன்றதை இந்த காணொலியினுடைய பிற்பகுதியில பார்க்க போறோம். இப்ப வந்து யாழ் மாநகர சபை யாருக்கு? யாழ் மாநகர சபையில மொத்தம் நாற்பத்தஞ்சு உறுப்பினர்கள், அதாவது இருபத்தி ஏழு வட்டாரங்களையும் சேர்ந்த இருபத்தி ஏழு உறுப்பினர்கள் தான் கணக்கு. ஏனைய பதினெட்டு உறுப்பினர்கள் வந்து போனஸ் அடிப்படையில் தெரிவு செய்யப்படுவார்கள். எனவே இருபத்தி ஏழும் பதினெட்டும் நாற்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு உறுப்பினர்கள். இந்த நாற்பத்தஞ்சு உறுப்பினர்கள்ல எந்த கட்சியிடம் அதிகளவு உறுப்பினர்கள் இருக்கிறோம் என்று பார்த்தா இலங்கை தமிழரசு கட்சியிட்ட தான் அதிகளவு உறுப்பினர்கள், பதிமூன்று உறுப்பினர்கள் இருக்கணும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னா அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் அவர்கள்ட்ட வந்து பன்னிரண்டு ஆசனங்கள் இருக்குது. அதாவது வீட்டு கட்சியிட்ட வந்து பதிமூன்று, சைக்கிள் கட்சியிட்ட வந்து பன்னெண்டு. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா யார்கிட்டையும் அறுதி பெரும்பான்மை இல்லை. அறுதி பெரும்பான்மை இல்லாத போது ஒரு கட்சி இன்னும் ஒரு கட்சியோடு சேர்ந்துதான் ஆட்சி அமைக்கணும். அப்படி எந்தெந்த கட்சிகள் சேர்ந்து ஆட்சி அமைக்க முடியும், யாழ் மாநகர சபையை ஆள முடியும் என்று சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதுல முதலாவது ஆப்ஷன்ஸ் வந்து வீட்டு கட்சியும் சைக்கிள் கட்சியும் ஒன்று சேர்றது. ஏன்னு சொன்னா வீட்டு கட்சிக்காரர்கிட்ட வந்து பதிமூன்று இருக்குது, சைக்கிள் கட்சிக்காரர்கிட்ட வந்து பன்னெண்டு இருக்குது. பதிமூணும் பன்னெண்டும் இருபத்தஞ்சு ஆசனங்கள். இருபத்தஞ்சு ஆசனங்கள் வந்து ஒன்று சேரும்போது அது பெரும்பான்மை இல்லை, அதையும் தாண்டியது. எனவே இந்த இரண்டு கட்சிகளும் ஒன்று சேர்வார்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த இரண்டு கட்சிகளோட சங்கு கட்சியும் சேர்ந்தா அதுல ஒரு நாலு ஆசனம், இருபத்தஞ்சு நாலும் இருபத்தொன்பது வரும். யாழ் மாநகர சபையை யாராலும் அசைக்க முடியாமல் இருக்கும். அப்ப இந்த மூன்று முக்கியமான கட்சிகளும் ஒன்று சேர்வார்களா என்றுதான் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. சரி, இந்த மூன்று கட்சிகளுமே ஒன்று சேர்றது முதலாவது ஆப்ஷன். அது நடக்குமா இல்லையான்றதை நாங்க பொறுத்திருந்தான் பார்க்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னா அடுத்த ஆப்ஷன் என்னன்னு சொன்னா சைக்கிள் கட்சியும் சங்கு கட்சியும் ஒன்று சேர்றது. இவைட்ட வந்து பன்னெண்டு இருக்குது, அவைட்ட வந்து நாலு இருக்குது, பன்னெண்டு நாலும் பதினாறு வரும். அப்படி இல்லை என்று சொன்னா அடுத்த ஆப்ஷன் என்னன்னு சொன்னா வீட்டு கட்சியும் சங்கு கட்சியும் ஒன்று சேர்றது. ஏன்னு சொன்னா வீட்டுகிட்ட பதிமூன்று இருக்குது, சங்குகிட்ட நாலு இருக்குது. எனவே பதினேழு ஆசனங்கள் வரும், ஆட்சி அமைச்சிட்டு போகலாம். எனவே இந்த முக்கியமாக இருக்கக்கூடிய மூன்று தமிழ் கட்சிகளும் வந்து தேசிய மக்கள் சக்தி கட்சியோட ஒன்று சேர மாட்டோம் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். ஏனென்று சொன்னால் தேசிய மக்கள் சக்தி கட்சியை வந்து பொது எதிரியாக கருதித்தான் இவர்கள் வந்து தேர்தலில் போட்டி போட்டார்கள், அது சம்பந்தமான பிரச்சாரங்கள் எல்லாம் முன்வைத்தார்கள். எனவே இந்த மூன்று முக்கியமான தமிழ் கட்சிகளினுடைய பிரதானமான எதிரி தேசிய மக்கள் சக்தி கட்சி. எனவே அவர்களோட இவர்கள் சேர மாட்டார்கள் என்று சொல்லி பொதுவாக நம்பப்படுது. ஆனால் சேரக்கூடாது என்று சொல்லி நான் சொல்லல. அரசியலில் வந்து எல்லாமே சாதாரணமானதுதான். தேவைப்பட்ட அவர்களோட சேர்ந்து கூட ஆட்சி அமைக்கலாம், அதில் பிழையும் இல்லை. ஏன்னு சொன்னால் அவர்களுடைய கையில தான் நாடே இருக்குது, ஆட்சியே அவர்கள்ட்ட தான் இருக்குது. ஆனால் எங்களுடைய தமிழ் கட்சிகள் தேசிய மக்கள் சக்தி கட்சியோட சேர்ற அந்த ஆப்ஷனை வந்து நினைச்சு பார்க்க மாட்டினோம். அதுக்கான தேவையும் இல்லை, அவசியமும் இல்லை. ஏன் சொல்லுங்க பாப்போம், மூன்று பிரதானமான தமிழ் கட்சிகளுமே வந்து போதிய அளவு ஆசனங்களை வச்சிருக்கணும். எனவே அவர்கள் ஒன்று சேர்ந்தாலே போதுமானது. எனவே எங்களுடைய தமிழ் கட்சிகள் இரண்டு கட்சிகளோ மூன்று கட்சிகளோ எப்படியோ ஒன்று சேர்ந்து ஆட்சி அமைச்சா யாழ் மாநகர சபையை அசைக்கவே முடியாது. இப்ப எங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி, இவர்கள் ஒன்று சேர்வார்களா என்றுதான். இதுக்கிடையில வந்து வீட்டு கட்சியும் சைக்கிள் கட்சியும் ஒன்று சேரக்கூடாது. அப்படி ஒன்று சேர்ந்தா சுமந்திரன் தலைமையிலான அந்த வீட்டு கட்சியினர் வந்து சைக்கிள் கட்சியினுடைய எதிர்காலத்தை வந்து இல்லாமல் செய்து விடுவார்கள். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய எதிர்காலத்தை வந்து இல்லாமல் செய்து விடுவார்கள். எனவே அது வந்து ஆபத்தானது. எனவே இவர்கள் சேரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சில விமர்சனங்கள் பார்த்தேன். எனவே சைக்கிள் கட்சி வந்து சங்கு கட்சியோட சேர்ந்து ஆட்சி அமைக்கணும் என்று சொல்லி சொல்லப்படுற விமர்சனங்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. எனவே அப்படியான ஒரு நிலைமை வந்தா சுமந்திரன் தலைமையிலான வீட்டு அணி சும்மா இருக்குமா? ஏன்னு சொன்னா அவையிட்ட தான் வந்து பதிமூன்று ஆசனங்கள் இருக்குது. இப்போதைக்கு வந்து அதிக ஆசனங்கள் வச்சுக்கிறது அவையல் தான். ஆனால் அவைக்கு வந்து கட்டாயம் ஒரு கூட்டணி தேவை இருந்தாலும் அதிக ஆசனங்கள் வச்சுக்கிறது அவையல் தான். எனவே அவைக்கு ஒரு ஈகோ பிரச்சனை ஒன்று இருக்கும். நாங்கள் அதிக அளவு ஆசனங்கள் எடுத்தும் கூட எங்களால் ஆட்சி அமைக்க முடியல என்று சொல்லி அவர்கள் வேறு ஆக்களோட வந்து கூட்டணி சேர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அல்லது வந்து சங்கு கட்சியோட சேர்ந்து அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி தங்களோட சேர்த்துக் கொள்றதுக்கான முயற்சிகளையும் ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே சுமந்திரன் அவர்கள் அறிவிச்சிருக்கிறார், தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து விலகி சென்றவர்கள் மீள வந்து சேர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம், சேர்ந்து நாங்கள் ஆட்சி அமைக்கணும், எனவே எங்களுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு வழங்கணும் என்று சொல்லி அவர் கேட்டிருந்தவர். எனவே தமிழரசு கட்சி என்ன யோசிக்கும் என்று சொன்னால், நாங்கள்லாம் அதிகளவு ஆசனங்களை பெற்றிருக்கிறோம், நாங்கள்லாம் யாழ் மாவட்டத்தில் அதிகளவு வாக்குகளையும் பெற்றிருக்கிறோம், எனவே முதன்மை கட்சியாக இருக்கக்கூடியது நாங்கள் தான், எங்களோட தான் நீங்கள் கூட்டணிக்கு வரணுமே தவிர உங்களோட நாங்கள் கூட்டணிக்கு வர மாட்டோம் என்று சொல்லி நினைக்கிற ஒரு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இது வந்து ஒரு ஈகோ பிரச்சனையாக கூட இருக்கலாம். எனவே யார் யாரோட கூட்டணி சேர போயினோம், எப்படி ஒவ்வொரு சபைகளையும் நிர்வகிக்க போயினோம் என்றதான் இங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி.
மிக முக்கியமாக யாழ் மாநகர சபை வந்து எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் சரியான முறையில் வந்து ஒரு கூட்டணி அமைக்கப்பட்டு ஆட்சி அமைக்கப்பட்டு நல்ல விதமாக மக்களுக்கு சேவை செய்யணும். ஏன்னு சொன்னால் வாக்களித்த மக்கள் வந்து பார்த்து கொண்டே இருக்கின்றார்கள். ஒவ்வொரு அசைவையும் வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். மக்கள் எதுக்கு வாக்களித்தது? ஒவ்வொரு பிரதேச சபையும் நகர சபையும் மாநகர சபையும் வந்து சிறப்பாக இயங்கணும். அதன் மூலம் மக்களுக்கு சேவை கிடைக்கணும் என்றுதான், மக்களுக்கு வந்து நன்மை கிடைக்கணும். எனவே கட்சிகள் வந்து தங்களுக்குள்ள அடிபட்டு கொண்டு ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்து இழுபட்டு கொண்டிருக்கிறத மக்கள் ஒருபோதுமே விரும்ப மாட்டார்கள். வாக்களித்த மக்கள் வந்து அதை விரும்பவே மாட்டார்கள். எனவே மக்கள் வந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த முறை வந்து தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு வந்து பாராளுமன்ற தேர்தலில் வாக்களித்த மக்களும் வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தரையும் வந்து பார்த்து கொண்டிருக்கணும், என்ன செய்யணும் என்ன செய்யணும் என்ன செய்யணும் என்று சொல்லி. ஆனால் அதில் வந்து அவர்களுக்கு திருப்தி இல்லாத காரணத்தால் தான் இந்த முறை வந்து வாக்குகளை மாற்றி போட்டு தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வந்து வாக்களிச்சிருக்கிறோம். எனவே இந்த முறை வந்து நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்றதையும் மக்கள் பார்த்து கொண்டே இருப்பார்கள். அதே நேரம் இந்த காணொலியினுடைய ஆரம்பத்தில் நான் சொன்னான், யாழ் மாநகர சபை எல்லைக்குள் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு வட்டாரங்களையும் சேர்ந்த மக்கள் வந்து இரண்டு முக்கியமான சவால்களை விடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லி, அதில் முதலாவது சவால் என்னென்னு சொன்னால் தமிழ் கட்சிகளினுடைய ஒற்றுமை. இந்த முறை வந்து இவியல் ஒற்றுமையாக இருக்கணுமா, ஒன்று சேரினமா, எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், அதுக்கு ஒரு சவாலை விடுவோம் என்று சொல்லித்தான் இந்த வாக்கு வந்து அளிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இப்போ வந்து தேவை தமிழ் கட்சிகளினுடைய ஒற்றுமை, எப்படி சேர்ந்து ஆட்சி அமைக்க போறார்கள்ன்றது முதலாவது ஒற்றுமை. ரெண்டாவது வந்து ரெண்டாவது சவால் என்னன்னு சொன்னால் தமிழ் கட்சிகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய ராஜதந்திர போக்கு. ஏன்னு சொன்னால் யாழ் மாநகர சபைக்கு ஒன்று சேர்றதாக இருக்கலாம், அல்லது ஏனைய நகர சபைகள் பிரதேச சபைகளுக்காக ஒன்று சேர்றதாக இருக்கலாம். எல்லா இடமும் வந்து தொலைநோக்குடன் கூடிய ஒரு ராஜதந்திரம் தேவைப்படும். அப்படியான ஒரு நுட்பமான ராஜதந்திரம் ஒவ்வொரு தமிழ் கட்சியிட்டையும் இருக்கான்றது தமிழ் மக்கள் விட்ட சவால். எனவே இந்த சவாலை ஏற்றுக்கொண்டு ராஜதந்திர ரீதியாகவும் ஒற்றுமை உணர்வுடனும் தமிழ் கட்சிகள் ஒன்று சேர்ந்து தமிழ் மக்களால் இந்த முறை அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஒரு பரிசு தான் இது. ஏன்னு சொன்னால் பெருமளவான வாக்குகள் வந்து அளிக்கப்பட்டிருக்கிறது. எனவே தமிழ் மக்கள் மீளவும் ஒரு தடவை நாங்கள் உங்களை நம்புகிறோம், நீங்கள் தான் எங்களுடைய பிரதிநிதிகள், நாங்கள் வந்து உங்களை கைவிடையில, நாங்கள் வந்து உங்களை மறக்கவும் இல்லை என்று சொல்லி இந்த வாக்குகள் மூலம் ஒரு செய்தியை சொல்லியிருக்கின்றார்கள். வாக்களித்த மக்கள் வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறோம். இனி ஒவ்வொரு நாளுமே வந்து தமிழ் கட்சிகளுடைய ஒவ்வொரு அசைவையும் ஒவ்வொரு தீர்மானங்களையும் ஒவ்வொரு முடிவையும் வந்து தமிழ் மக்கள் உன்னிப்பாக அவதானிப்பார்கள். ஏனென்று சொன்னால் இந்த முறை பெரிய ஒரு வெற்றியை தூக்கி உங்களோட கையில் தந்திருக்கிறோம். நீங்கள் என்ன செய்ய போறீங்கள், எப்படி ஒவ்வொரு சபைகளையும் வந்து கட்டி எழுப்ப போறீங்கள், எப்படி மக்களுக்கான சிறந்த சேவைகளை செய்ய போறீங்கன்றதுல மக்கள் வந்து கண்ணும் கருத்துமாக கவனித்து கொண்டே இருப்பார்கள். தயவு செய்து அனைத்து தமிழ் கட்சிகளிடமும் ஒரு பணிவான வேண்டுகோள், உங்களுக்கு வாக்களித்த மக்களை வந்து மதித்து அவர்களுடைய உணர்வுகளை புரிஞ்சு கொண்டு நீங்கள் சரியான முறையில் செயல்பட்டு ஒவ்வொரு சபையையும் வந்து சிறந்த முறையில் நிர்வகித்து மக்களுக்கு சேவை செய்ய வேண்டியது உங்களுடைய கடமை. அப்படி இல்லாமல் ஏண்டா இவங்களுக்கு வாக்களிச்சோம், இதுக்கு பேசாமல் என்பிபிக்கே போட்டிருக்கலாமே என்று சொல்லி மக்களை வந்து ஃபீல் பண்ண வச்சிடாதீங்க.